கால்நடை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விகே. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாடுகளை வந்து குளிப்பாட்டுவதால் ஏற்படும் நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். மாடை வந்து நம்ம வந்து குளிப்பாட்டுறதுனால வந்து மாட்டுக்கு வந்து ஏகப்பட்ட பெனிஃபிட் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இருக்குது. ஆனால் அதை வந்து சில பேர் வந்து பின்பற்றுவதே கிடையாது. அதாவது நீங்கள் வந்து உங்களோட மாட்டை வந்து எத்தனை டைம் குளிப்பாட்டுவீங்க, எந்தெந்த நாளில் குளிப்பாட்டுவீங்கன்னு, இல்லை வருஷ கணக்கில் நீங்கள் குளிப்பாட்டுவீங்களா, இல்லை மாத கணக்கில் குளிப்பாட்டுவீங்களா அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள். ஏன் நான் கேட்குறேன் அப்படின்னு கேட்டால், அதாவது சில பேர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மாடெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம குளிப்பாட்டணுமா அப்படிங்கிற ஒரு கேள்விலாம் நிறைய பேர் கேட்குறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிற, அதாவது மாடெல்லாம் நாங்கள்லாம் குளிப்பாட்டவும் மாட்டோம், அதாவது நாங்கள் வந்து மாடை வந்து குளிப்பாட்டுவோம், ஆனால் எப்போ குளிப்பாட்டுவோம், வருஷத்துக்கு ஒரு தாட்டி தான் நாங்கள் குளிப்பாட்டுவோம். அதாவது அந்த பொங்கல் அப்படின்னு வருதுல்ல, அந்த ஒரு ஃபெஸ்டிவலுக்கு மட்டுமே தான் நாங்கள் வந்து மாட்டுங்களை வந்து குளிப்பாட்டி பொட்டுலாம் வச்சு நாங்கள் வந்து பொங்கல்லாம் ஊட்டி நாங்கள் வந்து செலிப்ரேஷன் பண்ணுவோம். வருஷத்துக்கு ஒரு தாட்டி வந்து மாட்டை குளிப்பாட்டினா பத்தாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சில பேர் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, மாடெல்லாம் வந்து நாங்கள் குளிப்பாட்டுவதே கிடையாது, அதாவது மாட்டு பொங்கலுக்கு கூட நாங்கள் குளிப்பாட்டவே மாட்டோம். அதாவது மாடு வந்து மேய போகுது அப்படிங்கிறப்ப வந்து மழை பெஞ்சிச்சு அப்படின்னா அந்த மழையில் வந்து நனைஞ்சாவே எங்களுக்கு போதும், நாங்கள் வந்து தனியெல்லாம் நாங்கள்லாம் வந்து குளிப்பாட்ட மாட்டோம் அப்படின்னா நிறைய பேர்லாம் வந்து கேட்குறாங்க. ஏன்னா அது எல்லாமே பண்ணவே கூடாது, அது எல்லாமே தப்பான ஒரு விஷயம். அதாவது நம்ம எப்படி வந்து இப்போ ஒரு நாளைக்கு வந்து 3 தாட்டி நம்ம குளிக்கிறோம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா காலையில் குளிப்பாங்க, சில பேர் நைட்டு குளிப்பாங்க, சில பேர் என்ன காலையிலையும் குளிப்பாங்க, மத்தியானமும் குளிப்பாங்க, நைட்டும் குளிப்பாங்க, 3 பேர் டைமும் குளிப்பாங்க. அந்த அழுக்கு போகணுங்கிறக்காக நம்ம வாசனை சோப்புகள்ன்ட்டு ஏகப்பட்ட சோப்பு போட்டு குளிப்போம். நம்பர் 1ஆக இருக்கட்டும், சிந்தாலாக இருக்கட்டும், லக்ஸாக இருக்கட்டும் அப்படின்னு ஏகப்பட்ட சோப்பை போட்டு நம்ம வந்து குளிப்போம். ஏன் நம்மளும் அதேமாதிரி குளிக்காமல் இருந்துக்கலாமே? ஏன்னா நம்மளும் எப்படி ஒரு ஜீவனோ அதே மாதிரி தான் அந்த மாடும் அப்படிங்கிறது ஒரு ஜீவன். அதாவது மாடை வந்து நம்ம வந்து கம்பல்சரி வந்து நீங்கள் வந்து தினையிலுமே நீங்கள் வந்து மாடை வந்து நீங்கள் குளிப்பாட்டிக்கிட்டே இருங்க அப்படிங்கிற மாதிரி நான் எதுவுமே நான் உங்கள்கிட்ட வந்து நான் சொல்லலை. நீங்கள் வந்து மாடை குளிப்பாட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு 3 நாள் இல்லை ஒரு 4 நாள் வந்து கம்பல்சரி வந்து நீங்கள் குளிப்பாட்டுங்க. ஏன் வந்து மாட்டை வந்து நீங்கள் வந்து குளிப்பாட்டணும் அப்படின்னு நான் எதுக்காக நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால், இப்போ வந்து மாடு வந்து சேற்றுல படுத்து கிடக்கு, சகதியில் படுக்குது, கண்ட பக்கம் மாடு போகுது அப்படிங்கிறப்ப மாட்டில் வந்து ஏதாவது கிருமிகள் இருக்கா, ஏதாவது புண்ணு இருக்கா, ஏதாவது காயங்கள் இருக்கா அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து குளிப்பாட்டுறப்ப தான் வந்து அது எல்லாமே தெரியும். அப்படிங்கிறதுக்காக தான் மாடை வந்து கம்பல்சரி வந்து எல்லாருமே வந்து குளிப்பாட்டணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம சொல்கிறது. இப்போ இதே நம்ம வந்து கன்று போட்ட மாடெல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னு கேட்டால், திடீர்னு வந்து அந்த மாடு வந்து சேற்றுல படுத்து கிடக்குது அப்படிங்கிறப்ப அந்த மடியில் வந்து அதாவது ஜாம்ஸுங்கெல்லாம் வந்து உள்ளே போயிருச்சு, பாக்டீரியாக்கெல்லாம் உள்ளே போயிருச்சு அப்படின்னா அதில் வந்து பால் கறக்கிற அந்த ஒரு சுரப்பிங்கிறல, பால் சுரப்பிங்கிறல டக்குன்னு ஒரு காம்பு வந்து சோடையாக போகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லாமல் வந்து மடி வீக்கமாக இருக்கட்டும், புண்ணு, அதாவது அது ஒரு கன்றுக்குட்டி வந்து பால் குடிக்குது அப்படிங்கிறப்ப அதில் வந்து கடிச்சிருச்சு அப்படின்னா அது வந்து புண்ணாயிரும். இல்லை திரும்பி வந்து ஏதாவது ஒரு நம்மளை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒன்று ஆகிட்டே தான் இருக்கும். இப்போ மடி வீக்கமாக இருக்கட்டும், மடி புண்ணாக இருக்கட்டும், அதே மாதிரி பால் வராமல் இருக்குன்னு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கும். இதே வந்து மாடு வந்து இப்போ சத்து இல்லாத மாடெல்லாம் வந்து இருக்குது அப்படின்னா அது வந்து டக்குன்னு படுத்து எந்திரிக்குது அப்படின்னா அதால் எந்திரிக்க முடியாதுங்கிறப்ப அந்த இடத்துல வந்து படுக்கை சுருக்கம்னு சொல்லுவோம்ல, அந்த இடத்துல வந்து அதாவது அந்த மாட்டோட அந்த ஒரு எந்திரிக்குங்கிறப்ப அந்த மாட்டோட முட்டி இருக்குல்ல, ரெண்டு பக்கம் இருக்குல்ல, முன்னத்தி கால் முட்டி இருக்குல்ல, அதில் வந்து ஏதாவது காயங்கள் இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏன்னா சில பேர் வந்து மாட்டை வந்து இருந்த இடத்த விட்டு அடுத்த இடத்துக்கு கட்ட மாட்டாங்க. அப்படிங்கிறப்ப இப்போ வந்து காலையில் வந்து ஒரு விடிய காலையில் ஒரு 6 மணிக்கு அந்த மாட்டை அவுத்து கட்டுறாங்க அப்படின்னா திரும்பி சாயங்காலம் தான் அந்த மாட்டை அவுத்து இன்னொரு பக்கம் கட்டுவாங்க. அப்படிங்கிறப்ப அந்த மாட்டோட முன்னாடி முட்டியில் வந்து ஏதாவது காயம் இருக்கா அப்படின்னு தெரியாது. இதே மேய்ச்சலுக்கு போகிற மாடெல்லாம் நம்ம பார்த்தோம்னா முதுகில் வந்து ஏதாவது கீறி இருக்குதா, இல்லை அடி வயிற்றுல எதுவும் கீறி இருக்குதா, இல்லை தொடையில் எதுவும் கீறி இருக்கா அப்படிங்கிறது எதுவுமே பார்க்க மாட்டோம். அந்த மாடு வந்து அது பாட்டுக்கு இருக்கும். ஏன்னா அது வந்து வாய் திறந்து நம்மளால் சொல்ல முடியாது. அதுவும் எனக்கு வந்து இது மாதிரி ஆயிடுச்சு, நீங்கள் வந்து என்னை சரி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அதாலேயும் சொல்ல முடியாது. அப்படிங்கிறப்ப நம்ம அதே வந்து நம்ம வந்து குளிப்பாட்டுறோம். அப்படிங்கிறப்ப நம்ம அதிகமாக வந்து மாட்டை வந்து ஒரு நாள், அதாவது வாரத்தில் வந்து ஒரு 3 நாள் 4 நாள் வந்து நம்ம குளிப்பாட்டுறோம். அப்படிங்கிறப்ப அந்த மாட்டில் வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்குது, அதாவது மேலே வந்து என்ன, அதாவது முள் கிழிச்சிருக்கு, இதுக்கு வந்து நம்ம சரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லலாம். இது அடி வயிற்றுல வந்து இதாக இருக்குது, கிழிச்சிருக்குது, இதை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப புண்ணு வந்துடும், புண்ணு வச்சுச்சுன்னா புழு வச்சிரும் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து நம்ம குளிப்பாட்டுறோம். அப்படிங்கிறப்ப வந்து அதிகப்படியான ஒரு நன்மைகள் இருக்குது. சில மாடுகளுக்கெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா மேய்ச்சக்காட்டில் இருக்கப்ப அப்படிங்கிறப்ப ஏதாவது ஒரு சின்னதாக இருக்கும். அதாவது இப்போ வந்து இப்போ நான் எக்ஸாம்பிள் நம்ம எடுத்துக்கலாம். அதாவது இப்போ வந்து மாடு வந்து சாணி போட்டுக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறப்ப அந்த சாணிக்கு வந்து நம்ம வந்து குளிப்பாமல் விட்டுறோம். அப்படிங்கிறப்ப அந்த அறையில் வந்து அந்த சாணி பத்து அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குங்கிறப்ப அதில் வந்து ஈக்கள் வந்து மொக்கிது அப்படின்னா ஈக்கள் வந்து மொச்சிச்சுன்னா என்ன ஆயிரும், அது முட்டை விட்டுட்டு போயிருமா? முட்டை விட்டு போயிருச்சுன்னா அது அடுத்த நாள் வந்து குஞ்சு பறித்து அந்த புழுவாக உருவாயிரும். அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல வந்து அந்த அறை பக்கத்துலேயே வந்து பார்த்தோம்னா புழுக்கெல்லாம் வந்து அரிச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது நமக்கே தெரியாது. ஏன்னா நம்ம மாட்டை தான் குளிப்பாட்டுறது கிடையாது, மாட்டை நம்ம கவனிக்கிறதே கிடையாது. நம்ம என்ன பண்ணுவோம், காலையில் கட்டுவோம், தீனி அள்ளி போடுவோம், வைக்கல்லி போடுவோம், திரும்பி வந்து தண்ணி கட்டுவோம், அவ்வளோதான். நம்மளோட ப்ராப்பர்ட்டி என்ன, நம்ம என்ன செய்யணும் அதை செஞ்சு நம்ம போயிட்டு இருக்கோம். அந்த மாட்டுக்கு என்னென்ன விஷயங்களுக்கு நம்ம பார்க்க மாட்டோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து டாக்டரை கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரி எங்கள் மாடு வந்து புழு வச்சிருச்சு சார், இப்போ வந்து நீங்கள் வந்து ஊசி போடுங்க, அந்த புழுவெல்லாம் நீங்கள் எடுத்து போடுங்க அப்படின்னு அப்போ தான் நம்ம சொல்லுவோம். தவிர இதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஏதாவது வருமுன் காப்போம் அப்படிங்கிற மாதிரி வெள்ளம் வரதுக்கு முன்னாடி வந்து நம்ம அணை போட மாட்டோம். வெள்ளம் வந்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து பாதியில் போய் நம்ம அணை போட்டு அது என்ன பிரயோஜனம், அதை அடிச்சு இப்போ பாதி இது போயிருச்சு அப்படிங்கிறப்ப முக்கால்வாசியும் போயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம விட்டுட்டு போயிடுவோம்ல. அதே ஒரு கேட்டகரியில் தான் இப்போ நீங்களே இருந்துக்கிட்டு இருக்கனால அந்த குளிப்பாட்டுறது அப்படிங்கிறது வந்து ஒரு மாட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். மாட்டை வந்து குளிப்பாட்டுறது அப்படிங்கிறது வந்து நான் வந்து ஒரு 100% வந்து வெறும் 50% தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா இன்னும் 50%லாம் நான் நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா அதெல்லாம் தலை சுற்றி கீழே விழுந்துருவீங்க. இப்படிலாம் நடக்குமா, இந்த விஷயங்கள்லாம் ஆகுமா அப்படிங்கிறத நீங்கள் கேட்டிங்கன்னா சத்தியமாக சொல்கிறேன், தலை சுற்றி கீழே விழுந்துருவீங்க. இதே நீங்கள் வந்து மாட்டை வந்து நீங்கள் குளிப்பாட்டிக்கிட்டே இருக்கணும்னு சொல்லி ஏன் சொல்கிறேன்னா, இப்போ இதே வந்து தலை செய்த மாடு வந்து சனையாக இருக்குது அப்படிங்கிறப்ப அந்த மாட்டை வந்து நம்ம வந்து தண்ணியில் வந்து நம்ம வந்து குளிப்பாட்டிக்கிட்டே இருக்கிறோம், அந்த மடியெலாம் வந்து நம்ம தேய்ச்சிக்கிட்டு இருக்கோம், காம்பெல்லாம் நம்ம தேய்ச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறப்ப அந்த ஒரு கூச்சம் அப்படிங்கிறது வந்து தெளிஞ்சிரும். அதே மாதிரி மாடு வந்து அடுத்த இடத்துக்கு போகிறப்ப வந்து இப்போ வந்து மாடு குளிப்பாட்டுறோம்னா சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஆற்றுல சில பேர் குளிப்பாட்டுவாங்க, சில பேர் வந்து வீட்டில் குளிப்பாட்டுவாங்க, சில பேர் வந்து ஏரிங்களை குளிப்பாட்டுவாங்க. வந்து எங்கெங்கே இருக்குது அவங்களுக்கு சௌகரியம் எங்கே இருக்கோ அங்கே எல்லாம் குளிப்பாட்டுவாங்க. இதே வந்து நம்ம வந்து மாடை குளிப்பாட்டவே இல்லைப்பா, மழையில் நனைஞ்சா போதும் அப்படிங்கிறப்ப இதே இப்போ வந்து ஒருத்தவங்க வந்து அந்த மாடை வாங்கிட்டு போய் இன்னொரு பக்கம் இருக்கிறப்ப அந்த மாட்டை குளிப்பாடல அப்படிங்கிறப்ப இதே நான் ஆற்றுல இறக்குறேன் அப்படிங்கிறப்ப அந்த மாடை ஆற்றுல இறக்கவே இறங்காது. ஏன் அப்படின்னு கேட்டால் இதுக்கு முன்னாடி அந்த மாடை வந்து ஆற்றுக்கு பக்கமே குளிப்பாட்டியே பழக்கம் இல்லாதப்ப அது அந்த மாடு வந்து பழகிறதுக்கு ரொம்ப நாள் வருஷ கணக்கில் கூட ஆகும். அதனால் இதுவும் ஒரு காரணமாக இருக்குது. அதே வந்து நம்ம வந்து மடியில் வந்து அந்த ஈத்து மாடெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து மடியில் வந்து நம்ம அதாவது தலைச்ச ஈத்து மாடெல்லாம் வந்து நம்ம மடியில் வந்து கையை வச்சு தேய்க்கல அப்படிங்கிறப்ப அது வந்து கன்று போட்டுருச்சு அப்படிங்கிறப்ப பால் கறக்கக்கூடாது. ஏன்னா அந்த ஒரு கூச்சம் அப்படிங்கிறது நம்ம தெரியல. ஏன்னா நம்ம வந்து குளிப்பாட்டும் போது எந்த அளவுக்கு நம்ம வந்து மடியில் வந்து நம்ம தேய்ச்சி குளிப்பாட்டுறோமோ அந்த அளவுக்கு தான் வந்து அதோட கூச்சம் அப்படிங்கிறது போகும். நம்ம குளிப்பாட்டவே இல்லை அப்படிங்கிறப்ப அதோட மடியோட கூச்சம் எப்படின்னா தெரியவே தெரியாது. அதனால் பாலுக்காரர் வந்து பால் கறந்தான்னா பாலுக்காருக்கு ஒரு ஒத்த தான், அவர் வந்து ஹாஸ்பிட்டலில் தான் கிடக்கிற மாதிரி அது மாதிரிலாம் இருக்கறனால கம்பல்சரி வந்து மாடுங்களை வந்து குளிப்பாட்டியே தீரணும். அதாவது நீங்கள் வந்து தினையிலே நீங்கள் குளிப்பாட்ட வேணாம். அதாவது வாரத்தில் 3 நாள் அப்படி இல்லாட்டி 4 நாள் நீங்கள் குளிப்பாட்டிங்கன்னா மாடும் ஆரோக்கியமாக இருக்கா அப்படிங்கிறத நீங்களும் பார்த்துக்கலாம். அது இல்லாமல் மாட்டுக்கு வர வேண்டிய அனைத்து விதமான நோய்களையும் நம்மளால் கண்டிப்பாக தடுக்க முடியும். அதனால் நீங்கள் வந்து மாடை வந்து குளிப்பாட்டுறது வந்து உங்களோட ஒரு மிகப்பெரிய ஒரு கடமை. அதாவது நம்ம வந்து எப்படி ஒரு நாளைக்கு வந்து நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு வந்து 3 நாள் 3 தாட்டி 4 தாட்டிலாம் நம்ம குளிக்கிறோம்ல, நம்மளே வந்து நீட்டாக இருக்குன்னு சொல்லி நம்ம ஆசைப்பட்டு தானே நம்ம எல்லாமே பண்ணிக்கிறோம். அதே மாதிரி நம்ம எப்படி நம்ம நீட்டாக இருக்குன்னு சொல்லி ஆசைப்படுறோமோ அதே மாதிரி தான் அந்த மாடும் வந்து நீட்டாக இருக்கணும். நம்ம வந்து ஏதாச்சும் ஒன்று காய்ச்சல் தலைவலி ஏதாச்சும் ஆச்சுன்னா நம்ம வந்து டாக்டர்கிட்ட டாக்டர்கிட்ட போகலாம். அதே மாதிரி நமக்கு எனக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி அடுத்தவங்களுக்கு நம்ம சொல்லலாம். ஆனால் அதுவால் எதுவுமே சொல்ல முடியாது. அப்படிங்க நமக்கு 6 அறிவு அதுக்கு 5 அறிவு ஆனாலும் நம்ம வந்து அது 5 அறிவாக இருந்தாலும் அது மூளையோடு வேலை செய்யுது. ஆனாலும் நம்ம 6 அறிவு இருந்தும் மூளை கெட்டு போய் தான் நம்ம வந்து அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். அதனால் மாட்டை வந்து நீங்கள் பராமரிக்கிறது அப்படிங்கிறது உங்களோட ஒரு மிகப்பெரிய ஒரு தார்மீக ஒரு கடமை அப்படிங்கிறத மாடை வந்து அதாவது ஒரு வேற்றுமை அப்படிங்கிறத நினைக்காதீங்க. ஏன்னா மாடு அப்படிங்கிறது வந்து உண்மையை சொல்லணும் அப்படின்னு கேட்டால், அதாவது மாட்டுக்கும் நமக்கும் வந்து நெருங்கிய தொடர்பு இருக்குது. அதாவது இப்போ மாட்டை பொறுத்த வரைக்கும் மாடு வந்து மனுஷன் இல்லாமல் கண்டிப்பாக மாட்டால் வாழ முடியும். ஏன் அப்படின்னா அதோட சக்திகள் என்ன அப்படிங்கிறது அதுக்கு தெரியும். அதே இப்போ வந்து நம்ம வந்து மனுஷனால் மாடு இல்லாமல் வாழவே முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டால் அதோட உதவி அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப தேவை. அதோட இறைச்சி நமக்கு தேவை, அதே மாதிரி அதோட பால் நமக்கு தேவை, அதோட கன்று குட்டிகள் நமக்கு தேவை அப்படின்னு மாட்டால் வந்து நம்ம அதிகப்படியான ஒரு லாபத்தையும் சரி அதிகப்படியான ஒரு பயனையும் வந்து நம்ம வந்து எடுத்துக்கிட்டு இருக்கறனால மாடு வந்து நம்மளோட வாழ்வியல் சார்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு விலங்காக இருக்குது. ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கமாகவும் மாடுகளை வந்து நமக்கு வந்து திகழுறதுனால மாடு வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட். அது வந்து ரொம்ப ரொம்ப நமக்கு நல்லது எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கனால அந்த மாட்டுக்கு வந்து நீங்கள் நல்லது பண்ணணும். நீங்கள் மாடு வளர்க்குறீங்க, அதாவது நீங்கள் வந்து பண்ணையே வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் கம்பல்சரி வந்து மாட்டை வந்து 3 நாள், அதாவது வாரத்தில் வந்து 3 தாட்டி இல்லாட்டி 4 தாட்டி வந்து கம்பல்சரி வந்து நீங்கள் குளிப்பாட்டுங்க. அது இல்லாமல் நான் வந்து உங்கள்கிட்ட வந்து ஒரு கேள்வியை வந்து நான் கேட்குறேன். அதாவது இப்போ வந்து நீங்கள் வந்து எத்தனை மாடை வந்து நீங்கள் வந்து வச்சுருக்கீங்க, அதே மாதிரி இதுக்கு முன்னாடி வந்து உங்களோட மாட்டை வந்து எத்தனை தாட்டி வந்து நீங்கள் குளிப்பாட்டியிருப்பீங்க, அதாவது வாரத்தில் எத்தனை தாட்டி நீங்கள் குளிப்பாட்டியிருப்பீங்க, மாதத்தில் எத்தனை தாட்டி நீங்கள் குளிப்பாட்டியிருப்பீங்க, இல்லை வருஷத்தில் எத்தனை தாட்டி வந்து நீங்கள் குளிப்பாட்டியிருப்பீங்க. இன்ன வரைக்கும் நாங்கள் மாடு வளர்த்த காலத்து வரைக்கும் இன்ன வரைக்கும் நாங்கள் மாடே நாங்கள் குளிப்பாட்டினதே கிடையாது அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதாவது நீங்கள் எத்தனை தாட்டி உங்களோட மாடெல்லாம் நீங்கள் குளிப்பாட்டிங்க, வாரம் வாரம் குளிப்பாட்டுவீங்களா, இல்லை மாதம் வந்து குளிப்பாட்டுவீங்களா, இல்லை வருஷ கணக்கில் நீங்கள் குளிப்பாட்டுவீங்களா, இல்லை நீங்கள் என்ன வருஷம்னாலும் சரி நாங்கள் மாடே குளிப்பாட்ட மாட்டேன்னு சொல்கிறீங்களா அப்படிங்கிறத கொஞ்சம் மறக்காமல் சொல்லுங்கள். ஏன்னா இப்போ நான் சொல்லிட்டேன், அதாவது மாடை வந்து நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம பாதுகாத்துக்கிறோமோ அது வந்து நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அதனால் மாடு வந்து நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் எத்தனை பேர் வந்து மாட்டை எப்போ எப்போல்லாம் குளிப்பாட்டிங்கிறத மறக்க.